அட போங்கப்பா, என்னதான் வந்தே பாரத் ட்ரெயினில் எவ்வளவோ ஃபெசிலிட்டிஸ் இருந்தாலும் செத்த நேரம் நிம்மதியாக கையை காலை நீட்டி தூங்க முடியுமா? இந்த ட்ரெயினில் ஸ்லீப்பர் கோச் இல்லாதது பெரும்பாடாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்தே பாரத் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது நிறைய பேர் வந்து புலம்பியிருப்போம். இந்த மாதிரி நம்ம புலம்புன விஷயம் நம்ம இந்தியன் ரயில்வேஸ்க்கே கேட்டுருச்சு போலங்க. ஏன்னா அது மாதிரி தான் வந்தே பாரத் ட்ரெயினில் ஸ்லீப்பர் கோச்சை கூடிய சீக்கிரம் வந்து கொண்டு வர போகிறாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்தியன் ரயில்வேஸ் மினிஸ்டரான அஸ்வினி வைஷ்ணவ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காருங்க. ஸோ அந்த வீடியோவில் என்ன மாதிரி சீன்ஸ் இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து வந்தே பாரத் ட்ரெயினில் ஸ்லீப்பர் பெட்டிகளை இணைக்கிறதுக்காண்டி ஸ்லீப்பர் பெட்டிகளை தயாரிக்கிற வேலைகள் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு ஸ்லீப்பர் பெட்டிகளுக்குள்ளே போய் தான் அவர் வந்து வீடியோ எடுத்திருக்காரு. உண்மையிலே அந்த வீடியோவில் இருக்கிற ஸ்லீப்பர் கோச்சஸை பார்க்கும்போது அது ட்ரெயின் தானா இல்லை ஃப்ளைட்டா அப்படின்னு சொல்லி நமக்கே பயங்கர ஆச்சரியமாக வந்திருக்குங்க. ஆல்ரெடி சாதா வந்தே பாரத் ட்ரெயினே வந்து பயங்கர சூப்பராக வந்துருக்கும், பாத்ரூம்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும், அவ்வளோ ஸ்பேசியஸாக ட்ரெயின் வந்து இருக்கும். ஆனால் இப்போ ஸ்லீப்பர் கோச்சஸை பார்த்தோம் அப்படின்னா இது வந்து அதை விட அட்வான்ஸாக வந்திருக்குங்க. இன்னும் ஸ்பேசியஸாக சூப்பராக கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு ஃப்ளைட்டு மாதிரியே வந்திருக்கு. இதில் ஒவ்வொரு சீட்லையும் தனியாக இண்டிவிஜுவலாக லைட்டு, அதுக்கப்புறம் வந்து யூஎஸ்பி போட்டுன்னு சொல்லி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் உண்மையிலே ஸ்லீப்பர் கோச்சஸ் மட்டும் வேகமாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வந்தே பாரத் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக வந்திருக்கும். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பத்து நாள் வந்து இந்த ஸ்லீப்பர் கோச்சஸை வந்து ட்ரையல் பண்ணி பார்ப்போம், இது நல்லா சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா கூடிய சீக்கிரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தே பாரத் ட்ரெயினில் இந்த ஸ்லீப்பர் கோச்சஸை கொண்டு வர ஆரம்பிச்சிருவோன்னு இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இந்த மாதிரி ஸ்லீப்பர் கோச்சஸ் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா இது வந்து நிறைய பேசஞ்சர்ஸ்க்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக வந்துருக்குங்க. ஏன்னா இவ்வளோ நாள் ஸ்லீப்பர் கோச்சஸ் வந்தே பாரத்தில் இல்லாதது தான் ஒரு பெரிய பிரச்சனையாக வந்துருந்துச்சு. இதனாலே லாங் ட்ராவல் வந்து போக முடியல, ஒரு பத்து மணி நேரத்துக்குள்ளே தான் வந்து இந்த ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி வந்துருந்துச்சு. இப்போ ஸ்லீப்பர் கோச்சஸ் மட்டும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நார்மல் ட்ரெயின் வந்து போகிற மாதிரி இந்த ட்ரெயினும் வந்து லாங் ட்ராவலில் வந்து போகும். அதுவும் நார்மல் ட்ரெயினை விட வேகமாகவே இந்த ட்ரெயின் வந்து போயிடும். அதனால் sleeper coaches வந்துருச்சு அப்படின்னா நிறைய பேர் இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் லக்ஸூரியாக ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வந்தே பாரத் ட்ரெயினை வந்து சூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதுலேயும் நார்மல் வந்தே பாரத்தை விட இந்த வந்தே பாரத் ஸ்லீப்பர் கோச்சஸில் இன்னும் நிறைய அட்வான்ஸான ஃபெசிலிட்டிஸ் வந்து வரப்போகுதுங்க. என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நார்மல் ட்ரெயினில் வந்து இருக்கும்போது டூ டயர் த்ரீ டயர் அப்படின்ற ஏசி கோச்சஸ் மாதிரி வந்துருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட் ஏசியில் மட்டும் பாத்ரூமில் ஷவர் ஃபெசிலிட்டிஸ், அதுக்கப்புறம் வந்து பாத்ரூம்லேயே சுடுதண்ணி வர்றது, இது மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்கான். உண்மையிலே இந்த ட்ரெயின் வந்தவுடனே தான் இந்த ட்ரெயின் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்தே பாரத்தில் sleeper coaches கொண்டு வர போகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.